ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனி கார்த்திகை தீபம் வந்துடுச்சு. எல்லார் வீட்லேயும் ஒரு சந்தோஷமான விசேஷம் தாங்க இது. எல்லார் வீட்லேயும் தீபத்தோட வரவேற்கிறோம். வாங்க, நம்ம வீட்டில் எப்படி தீபம் சிம்பிளாக ஏற்றுறது, மண் விளக்கு இல்லாமலே நம்ம தீபம் ஏற்றலான்றதுக்காக தான் ஒரு வீடியோ போடுறோம். வாங்க பார்க்கலாம். இது மண் விளக்கு எடுத்து வச்சுருக்கோங்க, நமக்கு தீபாவளிக்கு வாங்கினது. அதாவது நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னே ஒரு மணி நேரம் நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு ஏற்றும் போதும் இந்த விளக்குக்கு அடியில் எண்ணெய் சிந்தாதுங்க. எண்ணெய் வழியாமல் நம்ம விளக்கு ஏற்றலாம். அடுத்து என்னென்னா, நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தாங்க மங்களகரமாக நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு பன்னீர் கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பன்னீரும் மஞ்சளும் சேர்த்துக்கலாம், சந்தனமும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி நம்ம கையில் வைக்குவாங்க. கையில் வச்சா கையில் பிடிச்சிக்கும் மஞ்சள் சோப்புன்னு சொல்லிவிட்டு நம்ம பட்ஸை தாங்க வச்சு யூஸ் பண்ண போகிறோம். இது வைக்கிறதுனால நம்ம கையில் ஒட்டாது. அடுத்த வேலையை சீக்கிரமாக போய் பார்க்கலான்றதுக்காக இதான் யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் நான் எடுத்து வச்ச விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சுங்க. இனி நான் என்னத்தை செய்ய போகிறேன், ஒரு பிளேட்டில் தாங்க வைக்க போகிறேன். நம்ம சாமி ரூமில் வைக்கும் போது பிளேட்டில் தான் வைக்குவோம். இலை வச்சும் வைக்கலாம், இது மாதிரி பிளேட்டில் வைக்கலாங்க. அதுக்கு தேவையான பூவெல்லாம் நம்ம அலங்கரித்து தாங்க வைக்கிறோம். நம்ம விளக்கு வைக்கிறது எல்லா நாளும் வைக்கிறதில்ல, வைக்கிறது கார்த்திகை தீபத்துக்கும் தீபாவளியாக இருக்கும். அந்த நாளுங்களில் நம்ம சூப்பராக அலங்கரித்து வைக்கிறது நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்கும். பஞ்சுத்தறி போட்டு விளக்கு வைக்கிறாங்க. நம்ம விளக்குக்கு எண்ணெய் ஊற்றும் போது பெரிய டப்பாவில் ஊற்றினா கீழே எண்ணெய் சிந்திரும், விழுது விளக்கை விட்டு சீக்கிரம் கீழே போயிடுங்க. அந்த மாதிரி இல்லாத இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன டப்பாவில் சின்ன ஹோல்ஸ் போட்டு இது போல் ஊற்றி பாருங்கள், நமக்கு எண்ணெய் சேவ் ஆகுங்க. அடுத்து நம்ம விளக்கு பற்ற வச்சுக்கலாம் ஈஸியான முறையில். அதாவது லைட்ரு தாங்க, தீப்பெட்டியெல்லாம் குழந்தைங்களாம் தீப்பெட்டுறதுக்கு பயப்படுவாங்க. இந்த மாதிரி லைட்ரு இருந்தால் சீக்கிரம் பற்ற வச்சுக்காங்க. இது போல் சாமி ரூமில் வைக்கும்போதும் நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வெளியில் வைக்கும்போதும் எப்படி வைக்கணுன்றதை வாங்க பார்க்கலாம். நம்ம விளக்கு வைக்கும்போது எப்போவுமே விளக்கோட வாய் சைடு நமக்கு கருப்பாயிடும். அந்த மாதிரி இல்லாமல் விளக்கு வச்ச மாதிரியே இல்லாத ஒரு அடையாளத்துக்கு என்ன செய்யலான்னா மாதிரிங்க பஞ்சு சின்னதாக உருட்டி எடுத்துகிட்டு அதுக்கு சின்ன ஒரு முனை கொடுத்து இந்த மாதிரி சென்டரில் வச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும் விளக்கு. விளக்கு அந்த வாய் சைடு பிளாக் ஆகாதுங்க, நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து விளக்கை வைக்கும்போது நம்ம தரையில் கீழே வைக்காமல் நம்ம ஒரு கோலம் போட்டு தாங்க வைக்க போகிறோம். அதாவது அரிசி மாவு கோலம். அரிசி மாவு கோலன்றது நம்ம ஏழை எளியோருக்கு தானம் செய்கிற மாதிரிங்க. அதாவது நேரடியாக போய் நம்ம ஒரு எறும்புக்கு, ஈ எறும்புக்கு இது ஒரு நம்ம கொடுக்குற உணவு போல தாங்க. அதாவது தீபம் ஏற்றுற ஒரு நாளுக்காவது நம்ம அரிசி மாவில் கோலம் போட்டு ஈ எறும்பு நமக்கு ஒரு தானமாக நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது இதை நான் ஐடியா சொல்கிறேன்.
இது நான் வெற்றிலை தாங்க வைக்கிறோம். வெற்றிலை இருக்கிறவங்க வெற்றிலை வைக்கலாம், இல்லாதவங்க நம்ம இலையில செம்பருத்தி இலையோ இது போகிற இலையில வாழை இலையில கூட வைக்கலாங்க. நம்ம இலையில வைக்கும்போது வருஷத்துக்கு ஒரு முறை அது நல்லதாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குங்க. அடுத்து நம்ம காற்றுக்கு சீக்கிரம் விளக்கு வச்சுட்டு வந்துடுவோம், அணையும் ஆடுங்க பயப்படுவோம். அந்த மாதிரி இல்லாத இது போல் கொட்டாங்குச்சியில் இது போல் காசே கொடுக்காம ஒரு பொருள் தாங்க இது. நம்ம வீட்டில் தேங்காய் திருட்டு வேஸ்ட்டாக தூக்கி போகிறதா இப்படியும் யூஸ் பண்ணலாம். இது போல் ஒரு பிளாஸ்டிக் டப்பை மேலே மூடியை கட் பண்ணிவிட்டு இது போலேயே நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இதனால் காற்று வந்தாலும் இது வந்து விளக்கு அணையாமல் நிறைய நேரம் நின்று எரியும், எண்ணெயும் சீக்கிரம் ஆகாது. அடுத்து மண் விளக்கே இல்லாமல் நம்ம வீட்டில் தீபம் வைக்கலாங்க. ஒன்று அரிசி மாவில் வைக்குவாங்க அந்த காலத்தில், அதுவும் தெரியும். அதுவும் இல்லாமல் ஒரு கோதுமை பொடி தாங்க இது. கோதுமை பொடியை நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற போல் பிசைஞ்சு நான் கலராக தாங்க எடுத்துக்கிட்டேன், வெரைட்டியாக நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு மாதிரி கலர் 3 கலரில் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம இதை நம்ம விளக்கு போல் நம்ம இனி இதை செஞ்சுக்கலாங்க. உருட்டி உருட்டிட்டு இது போல் ஒரு டப்பாவோட மூடியும் ஒரு சின்ன கிண்ணமும் வச்சுட்டு சென்டர் ப்ரெஸ் பண்ணால் நம்ம விளக்கு மாதிரி நல்லா குழியாக விழும். இதில் நீங்கள் எந்த டைப்பாக வச்சு நம்ம டிசைனாக விளக்குக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பூ போல் நல்லாயிருக்கும். மண் விளக்கு இல்லையேன்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றாது இருந்துடாதீங்க. இது போல் கூட நம்ம செஞ்சு வீட்டில் விளக்கு ஏற்றலாம், வெரைட்டியாக இருக்குங்க, ஒரு வித்தியாசமாக. இது போல் இதில் வச்சு சின்ன கோலம் போட்டு இதில் தாங்க நாங்கள் வைக்கிறோம். இதே போல் உங்கள் வீட்டில் எல்லாம் விளக்க வச்சு சந்தோஷமாக கண்டிப்பாக கார்த்திகை தீபத்தை கொண்டாடுங்க. நமக்கு நல்லது வரட்டும். இனி நம்ம வெத்தலை இல்லாதவங்க இது போல் நம்ம ஊதுவத்தி பேப்பர்லாம் இருக்குங்க. இந்த பாக்கெட்டை ஊதுவத்தி நம்ம கட் பண்ணிவிட்டு, அதாவது எடுத்துகிட்டு தூக்கி போட்டுருவோம் தீர்ந்துருச்சுன்னா. இது போல் கட் பண்ணி இந்த மாதிரி விளக்குக்கு அடியில் கூட நம்ம எண்ணெய் வழியாக இருக்கிறதுக்கு இது மாதிரி செய்யலாம். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ கூட லைக் பண்ணுங்கள். Bye friends.